இந்திய குடிமக்களாகிய நாம் ஜனநாயகத்தின் மீது உறுதியான நம்பிக்கை கொண்டு நம் நாட்டின் ஜனநாயக மரபுகளையும் சுதந்திரமான தேர்தல்களின் கண்ணியத்தையும் நிலைநிறுத்துவோம் என்று ஒவ்வொரு தேர்தலிலும் எந்தவித அச்சமின்றியும் மதம், இனம், சாதி, சமூக தாக்கமின்றி வாக்களிப்போம் என்று இதனால் உறுதியளிக்கிறோம்.
சரி. அம்மா, நல்லா வலிச்சு பிடிப்பா.
வாக்கின் வலிமை, தேசத்தின் வலிமை. வாக்கு எனது பெருமை. வாக்குச்சீட்டு விளைபொருள் அல்ல. வாக்களிப்போம், வாக்களிப்போம். கண்ணியமாய் வாக்களிப்போம். வாக்களிப்போம், வாக்களிப்போம். தவறாமல் வாக்களிப்போம். வாக்குரிமை. வாக்களிப்போம். கண்ணியமாய் வாக்களிப்போம். வாக்களிப்போம், வாக்களிப்போம். தவறாமல் வாக்களிப்போம். வாக்கின் வலிமை. எனது வாக்கு எனது உரிமை. வாக்குச்சீட்டு விளைபொருள் அல்ல. வாக்குச்சீட்டு விளைபொருள் அல்ல. வாக்களிப்போம், வாக்களிப்போம். வாக்கு உங்கள் உரிமை. வாக்குச்சீட்டு விளைபொருள் அல்ல. வாக்குச்சீட்டு விளைபொருள் அல்ல.
வாக்களிப்போம், வாக்களிப்போம்.
வாக்களிப்போம். கண்ணியமாய் வாக்களிப்போம். வாக்களிப்போம், வாக்களிப்போம். தவறாமல் வாக்களிப்போம்.
தவறாமல் வாக்களிப்போம்.
வாக்காளராக இருப்பதில் நமக்கு பெருமை.
வாக்களிப்போம், வாக்களிப்போம். வாக்களிப்போம். வாக்குச்சீட்டு
இருப்பா, நீ கம்முனு இருப்பா.
வாக்கின் வலிமை, தேசத்தின் வலிமை. வாக்குச்சீட்டு விலைப்பொருள் அல்ல.
இந்தா.
இரு, இரு.
தவறாமல் வாக்களிப்போம். வாக்கின் வலிமை, தேசத்தின் வலிமை. வாக்குச்சீட்டு விலைப்பொருள் அல்ல.
சார், சார், குறுக்க வருங்க சார், சார், குறுக்க வருங்க.
வாக்குச்சீட்டு.
வாங்கம்மா, அம்மா, வாங்கம்மா.
வாக்கின் வலிமை, தேசத்தின் வலிமை.
ஒன்றும் இல்லை.
அம்மா, வாங்கம்மா. ஓகேண்ணா.
ஓகே. இதுதான் செம்ம ஸ்டில்லு.
வாழ்வுரிமை. வாக்காளராக இருப்பதில்
நேற்று சொன்னேன்.
எனது பெருமை. வாக்குச்சீட்டு
விற்பனைக்கு அல்ல.
வாக்கின் வலிமை, தேசத்தின் வலிமை. வாக்கின் வலிமை, தேசத்தின் வலிமை. வாக்குச்சீட்டு விலைப்பொருள் அல்ல. உங்கள் வாக்கு, உங்கள் குரல்.
தொலாப்பா.
தேசத்தின் வலிமை. எனது வாக்கு, எனது பெருமை. வாக்குச்சீட்டு விலைப்பொருள் அல்ல. வாக்களிப்போம், வாக்களிப்போம், வாக்களிப்போம். தவறாமல் வாக்களிப்போம். வாக்குரிமை நமது வாழ்வுரிமை. வாக்காளராக இருப்பதில் வாக்களிப்பது நமது கடமை. வாக்கின் வலிமை, தேசத்தின் வலிமை. வாக்களிப்போம், கண்ணியமாய் வாக்களிப்போம். வாக்குச்சீட்டு.
வாக்களிப்போம், வாக்களிப்போம், கண்ணியமாய் வாக்களிப்போம். வாக்களிப்போம், வாக்களிப்போம், தவறாமல் வாக்களிப்போம்.
வாக்களிப்போம், முன்னிட்டு வாக்களிப்போம், வாக்களிப்போம், வாக்களிப்போம்.
Yeah.